இந்த காலத்து காதலே சரியில்லைப்பா. இந்த காலத்துல வந்து காதலே சரியில்லை, எங்க காலத்துல எல்லாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
டேய் நான் என்ன, டேய் டேய் இங்க வாடா. எங்கடா ஒண்ணு ஆமா, ஒரு பொண்ணு போச்சு.
பொண்ணு வந்துச்சுல? கூச்சமா இருக்கு, நான் ஓடிட்டேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, அதெல்லாம் உங்களுடைய பார்வை தான், எங்களுடைய காதல் இன்னைக்கு மெச்சூர்டா இருக்கு, அது கிட்டத்தட்ட உங்களை மாதிரி இல்லை அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க.
எனக்கு இவங்க கேர்ள்னு தெரியும். அப்புறம் அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி அன்னைக்கே ஃப்ரெண்ட் ஆகி இல்ல அன்னைக்கே லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திருப்பேன், இதுக்கப்புறம் கஷ்டப்படுத்த மாட்டேன். உங்க அப்பா இருக்கிற இடத்துல இருந்து நான் உன்னை பார்த்துப்பேன். லவ் you சொல்லுங்க.
Love you too.
ஆக இதான் இன்னைக்கு சப்ஜெக்ட். இந்த காலத்து காதல் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய போன தலைமுறை, எங்கள் காதல் மெச்சூர்டானது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலைமுறை.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இந்த காலத்து காதல் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுங்க? இன்றைய காதல்
it's like instant Maggi masala மாதிரி.
It's an instant, உடனடியா நடக்குது.
ஆமா, உடனடியா.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஃப்ளெக்சிபிலிட்டி இல்ல.
ஃப்ளெக்சிபிலிட்டி இல்ல.
Time pass.
Time pass. Okay, இன்றைய காதல் டைம் பாஸ்.
ஐ ஜாலியா கொஞ்ச நேரம் டைம் பாஸ்.
ரொம்ப அவசரம்.
ரொம்ப அவசரமா இருக்கு.
காதல் என்பது உள்ளமும் உள்ளும் பேசணும்.
சரி,
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
காதலுக்கு தியாகம் பண்ணணும்னா முதல்ல இவங்க காதலை தான் தியாகம் பண்ணுவாங்க.
ஓ, காதல் ஏதாவது தியாகம் பண்ணணும்னா இவங்க காதலே தியாகம்
பண்ணுவாங்க.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஓகே, பின்னால
டைம் பாஸ்.
Time pass. எல்லாரும் நான் ஒரு 5-6 பேர் டைம் பாஸ். என்ன டைம் பாஸ்னா என்ன சொல்றீங்க?
கார்த்தி வேற கால் பண்ணிட்டே இருக்காயா.
சரி, நீ கார்த்திகிட்ட பேசிட்டு வா. உன் ஃப்ரெண்டு இருக்கான்ல, ஸ்வேதா நம்பர் அனுப்பிடு எனக்கு.
ஸ்வேதா நம்பர்
ஸ்வேதா நம்பர் அனுப்பி, நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன டைம் பாஸ்னா என்ன சொல்றீங்க?
அது உண்மையா காதலிக்கல சார்.
டேய் ரம்யா தானடா உன்
ரம்யா தான் கார்த்தி கூட பேச போயிட்டால.
கார்த்தி கூட பேச போயிட்டாளா?
ஆமா, நான் ஸ்வேதா கூட பேச வந்துட்டேன்ல.
அவங்க அந்த நேரம் பொழுது போகணும், அந்த நேரம் இதாகணும், அதுதான் காதலிக்கிறாங்க.
டேய் எனக்கு புரியலடா.
அவளுக்கு போய் போர் அடிச்சு என் கூட பேசிட்டு.
சரி.
கார்த்தி கூட பேச அவ கிளம்பிடுவா.
சரி.
ஸ்வேதா வந்து கார்த்தி கூட பேசிக்கிட்டு இருந்தா.
சரி.
ஸ்வேதாவை நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் அப்படிலாம் காதலிக்க முடியுமாமா?
நிறைய இருக்கு சார்.
ஓ,
ஹலோ, ஸ்வேதாவா?
நான் ஸ்வேதா பேசுறேன்.
ஏ ஸ்வேதா.
இன்னைக்கு பாக்குறாங்க, நாளை காதல் பண்றாங்க, நாளை இன்னைக்கு.
அதாவது இன்னைக்கு பாக்குறாங்க, நாளைக்கு லவ் பண்றாங்க, நாளான்னைக்கு பிரிஞ்சிடறாங்க.
அந்த கருமமெல்லாம் எனக்கு எதுக்குடா? பிக்கப் டிராப் எஸ்கேப், அதான் ஏன் பாலிசி. அதான்
காதல்ன்றது மாற்றத்தின் திறவுகோல்.
அப்படின்னா நீங்க வந்ததுல இருந்தே என்னது மாற்றத்தின் திறவுகோல்னா சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எப்படி சொல்ல வரேன்னா இன்னைக்கு இல்ல
எப்படியே சொல்லிருங்க ப்ளீஸ்.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
ஒரு பொண்ணை பாக்குறாள், ஒரு பையனை பார்த்தோன்னே மாற்றத்தின் திறவுகோல். உண்மையான காதல் என்றால் என்ன? இவ்வளவுதானங்க கேள்வி. ஏப்பா நான் பேசுறது புரியுதுல?
ஏய்யா நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
நீ அப்புறமா போயிட்டு நீ எனக்கு லெட்டர் எழுதுறீங்களா? போஸ்ட் பாக்ஸ் நம்பர் 3028. உண்மையான காதல் என்றாலே போயில ஒரு லெட்டர் இன்லாம் லெட்டர் இருந்தா கொடுத்து விடுங்கப்பா.
நக்கல்யா அவனுக்கு.
உண்மையான காதல் என்றால் என்னன்னா உதறுதே. உண்மையான காதல் என்றால் என்ன? நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
காதலர்கள் காதலிக்காகவே வாழணும். அது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு காதல்.
அதானே உலக வழக்கம்.
நீங்க ஆக்சுவலா நீங்க பேசல அப்படி ஒரு மலர்ந்தது உங்க முகமே, அது சொல்லல மாறுச்சு. நீங்க யாரை காதலிச்சீங்க?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
அது பொண்ணு தான் காதலிச்சேன்.
அது
பேரை சொல்ல முடியாது.
சரி, எப்ப காதலிச்சீங்க?
நான் 86ல காதலிச்சேன்.
அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
இல்ல.
ஏன்னு?
ஓ, நீங்க தானே. அது எவ்வளவு வலியான விஷயம், அந்த காதலிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ண முடியலங்கிறது எவ்வளவு கவலையான விஷயம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
தாங்கிக்க முடியல.
தாங்கிக்க முடியல.
அத்தி அப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
பேசிக்கலாம்.
ஓகே, வீட்டுக்குள்ள காதலை பத்தி பேசலாமா?
பேசக்கூடாது.
பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது?
பேரண்ட்ஸ் மேல பயம் இருக்காதுங்க.
பெண் ஜாதியில வேணும்.
என்னடா நினைச்சுக்கிறீங்க? பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
பின்னால
அட்வான்டேஜா எடுத்துக்கிடுவாங்க.
யார் அட்வான்டேஜ் எடுத்துக்கோங்க?
பசங்க.
அடங்கப்பா, என்ன எத்தனை வயசு வந்துருச்சு உங்களுக்கு? 30 தானே ஆகுது. கொப்பையெல்லாம் 32ல தான் கல்யாணம் பண்ணேன். லேட் மேரேஜ் பண்ணலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது. போ போ.
பசங்க.
ஓ,
அம்மா அப்பா அனுமதி கொடுத்துட்டாங்க.
அனுமதிங்கிற
மாதிரி எடுத்துவாங்க.
நீ பண்ணங்கிறதுக்காக நான் பண்ண முடியுமா? அடேங்கப்பா, எதிர்த்து பேசுற நீ. எங்களுக்கா தோணுச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைப்போம். போடா, கல்யாணம் பண்றா கல்யாணம் சிறு.
வேற வீட்டுக்குள்ள என்னெல்லாம் காதல் பத்தி என்னெல்லாம் பேசுறீங்க?
நான் சொல்லுவேன் சார், இந்த மாதிரி நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவேன் சார். அவங்க ஒரு ரியாக்ஷன் பாக்குறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி. உன் மூஞ்சிக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான்?
ஃபர்ஸ்ட்லாம் முறைச்சிட்டு இருந்தாங்க. ஏய் நீ எங்கடா லவ் பண்ண போற, நீ எல்லாம் லவ் பண்ண மாட்ட அப்படின்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
ஆக்சுவலா முன்னால காதலை பத்தி தான் பேசுவாங்க, காதல்னா. இப்ப காதலோட கூடவே அடிஷனலா எல்லாருமே பிரேக்கப் பத்தி சேர்த்தே பேசுறீங்க.
அப்புறம் நான் போ பிரேக்கப் பிரேக்கப்.
ஆயிடுச்சா?
எங்கடா அவன்?
ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சா? நல்லபடியா முடிஞ்சா?
முடிஞ்சுச்சு.
பிள்ளை வீட்டுக்கு ஆட்டோ ஏத்தி அனுப்பிட்டியா?
அது போயிரும்ல.
இன்னொரு.
சரி ஓகே சார், இப்போ வந்து நீங்க இப்படியே வச்சுக்கோங்க. லைக் ஓகே, அனலைஸ் பண்ணவே இல்லை. எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, நான் அவனை லவ் பண்றேன். ஃபியூச்சர்ல அவனை பத்தி எனக்கு தெரியுது, லைக் is very bad.
குடிப்பழக்கம் உண்டா?
வருஷம் பூரா குடிப்பாங்க. எப்பாவது பொண்ணுகள்ட்ட சந்தோஷமா இருக்கும்போது குடிப்பாரு. இத போய் கேட்டுக்கிட்டு
ரொம்ப பேட் கேரக்டர், என்னையும் லவ் பண்றான், வேற பொண்ணும் லவ் பண்றான். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவா. திவ்யா, நதியா ரெண்டுமே.
அப்ப இந்த உலகத்தோட பெஸ்ட் பசங்களை மட்டுமே எல்லாரும் தேடி தேடி லவ் பண்ணுவீங்களா?
அப்படிலாம் இல்ல.
கடல்லே இல்லையா?
அந்த காலத்துல எல்லாம் அப்ப எப்படி போய் லவ் கரெக்டா கண்டுபிடிச்சீங்க இவரை தான் காதலிக்கணும்?
அப்ப ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே லவ் சொல்ல மாட்டோம்.
சரி.
நாம கண்டுக்காம இருக்கிற வரைக்கும் முனியம்மா ரேஞ்சில இருப்பாளுங்க. நாம காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு தெரிஞ்சது மிஸ் இந்தியா ரேஞ்சுக்கு போயிருவாங்க.
ஆமா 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 ஆமா.
ஃபர்ஸ்ட் அவங்களோட அந்த ஃபேமிலி பத்தி கண்டிப்பா ஓரளவு ஒரு மேலோட்டமான இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும் எங்களுக்கு.
திருமதி செல்வம் நாடகத்துல செல்வம் கேரக்டர் எப்படி?
அவன் ரொம்ப இந்த லோகத்துல அவன மாதிரி நல்லவன பார்க்கவே முடியாது.
சொல்லுங்க.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவானா, இவன் லாஸ்ட் வரைக்கும் இருப்பானா கூட அப்படிங்கறத கூட தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம போய் விழறதுதான்.
அதானே உலக வழக்கம்.
ஏர்லி டீனேஜ்ல இப்ப லவ் வந்துருது, இது அவசியமான்னு கேக்குறாரு.
விடுறா, வேற பிள்ளை பாத்துக்கலாம்டா.
இல்லை, அந்த பிள்ளை மாதிரி வருமாடா? முதல்ல வர்றா, மறக்க முடியலடா.
அதோட நல்ல பிள்ளைய பாத்துக்கலாம்.
நல்ல பிள்ளை புண்டா பிள்ளை சொல்லிக்கிட்டு ஏன்டா நீங்க கடுப்பேத்துறீங்க?
So if you like a person, you go approach the person and talk to them. So whether it's early or late depends on the person.
எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா. சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
Sorry sorry.